ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைஞ்சாவது வசனத்துல, நான் உன்னோடு இருந்து, நான் உன் கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து. பாருங்க, எத்தனை ஆபத்துகளில் இருந்து கர்த்தர் என்னை பாதுகாத்திருக்கிறார், உங்களையும் பாதுகாத்திருக்கிறார். எத்தனை ஆபத்து, எத்தனை நெருக்கத்தின் மத்தியில கர்த்தர் உங்களை பாதுகாத்திருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு இல்லை, அவர் உங்க கூட இல்லைன்னா நீங்க ஜீவனோடு இந்த புதிய மாசத்தை காண முடிந்திருக்காது. உங்க பிள்ளைகளோடு இருக்க முடியாது. உங்களை பிள்ளைகளை பாதுகாத்திருக்கார், உங்க மனைவியை பாதுகாத்திருக்கார், உங்க குடும்பத்தை தாய் தகப்பனை பாதுகாத்திருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு இருக்கணும்னா அவர் உங்க கூட இருந்தபடியினாலதான் அவர் உங்க எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்தார். ஆனா அடுத்த பாருங்க, இந்த தேசத்துக்கு வ உன்னை திரும்பி வரப்பண்ணுவேன், நான் சொன்னதை செய்யும் அளவும் உனக்கு நான் கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருப்பார், வாக்குத்தத்தத்தை செய்திருப்பார், தரிசனம் மூலியமாக காட்டியிருப்பார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இருக்கும் என்று. அது நிச்சயம் நடக்கும், கலங்காதீங்க. நான் திரும்பவும் உன்னை எந்தெந்த முகங்களுக்கு முன்பாக நீ வெட்கப்பட்டு போனியோ அதிலே அந்த இடத்துக்கு நான் திரும்ப வர வைத்து உன் தலையை உயர்த்துவேன், உன்னை பெருமைப்படுத்துவேன், உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். நான் சொன்னேன், அதை சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.